வானவில்ல தேவையில்லை, நீ இருந்த போதும் புள்ள. சந்திரனு நீயே, சூரியனு நீயே, நந்தவன பூவெல்லாம் நீயே நீயே. சொல்லுங்க.
என்ன புதுசா சொல்லுங்க வாங்க போங்க சொல்றீங்க?
வேற எப்படி சொல்லணும்?
நீங்க என்னை எப்பவும் எப்படி கூப்பிடுவீங்க?
ஓ அப்படி. சரி ரவுடி, சொல்லு ரவுடி.
இதுதான்.
ரவுடிக்கு என் மேல இருந்த கோவம்லாம் போயிடுச்சா?
போயிடுச்சுன்னு சொல்லிட முடியாது, அதுக்காக போகலன்னு சொல்ல முடியாது.
என்ன ரவுடி, ஏன் இப்படி குழப்புற? என்னன்னு தெளிவா சொல்லு ரவுடி.
இப்போ நீங்க மட்டும் தான் ஊருக்கு போகலையா, இல்லை உங்க கூட அவங்களும் இருக்காங்களா?
ஓ, இப்ப மேடம்க்கு அதுதான் கஷ்டமா இருக்கு இல்லையா?
சொல்லுங்க, ஊருக்கு யார் யாரெல்லாம் போனாங்கன்னு.
எங்க அம்மா அப்பா மட்டும்தான் ரவுடி போயிருக்காங்க. அவ இன்னும் இங்கேயே தான் இருக்கா. நீ அவளெல்லாம் பெருசா மைண்ட்ல வச்சுக்காத, சரியா? என்ன ரவுடி அமைதியாவே இருந்தா எப்படி?
அதான் நீங்க சொல்லிட்டீங்களே அவங்க இருப்பாங்க, ஆனா நான் அவங்கள பெருசா மைண்ட்ல வச்சுக்க கூடாதுன்னுட்டு, அதனால அமைதியா இருக்கேன்.
சரி சரி ரவுடி, மறுபடியும் முருங்கை மரம் ஏறிடாத, சரியா?
<laughs> சரி சரி, ஏற மாட்டேன்.
பாருடா ரவுடி, நேத்தெல்லாம் உருன்னு இருந்துட்டு இப்பதான் சிரிக்கிற.
ஆமா, கொஞ்சம் மைண்ட் அப்செட்டா இருந்தேன், அதனால தான் அப்படி இருந்தேன்.
என்ன மேடம்க்கு நேத்து மைண்ட் அப்செட்டு என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
தெரியலையே, நீங்க தான் சொல்லுங்களேன்.
வேணா, விளையாடாதீங்க.
ஏ ப்ராமிஸா ரவுடி, நேத்து நீ ஏன் மைண்ட் அப்செட்டா இருந்தேன்னு எனக்கு தெரியாது, சொல்லு என்ன ரீசன்னு.
வேணா, நீங்க என் வாயை பிடுங்க பாக்குறீங்க.
ஆமா, இந்த அம்மா வாய் ஜிலேபி நாங்க பிடிங்கி வாயில போட்டுக்க போறோம். போமா.
ரொம்ப தான் உங்களுக்கு.
சரி, அதுதான் சொல்லலை. சரி, இப்போ மேடம் எதுக்கு வந்திருக்கீங்க அதையாவது சொல்லலாமே.
நீங்க ஊருக்கு போக கூடாது, அதுக்காக நான் வந்தேன்.
இது போதும் ரவுடி எனக்கு.
தூக்கம் கண்ணில் வரவில்லை, சொப்பனம் காண வழி இல்லை, எங்கு பாடல் கேட்டாலும் நெஞ்சில் முள் போல் தீ இல்லை.
மழை தரும் கார்முகிலே, நீ மிதந்திடும் மயிலிறகே, இதம் தரும் இன்னிசையே, நீ ஒளி தரும் இன்னிசையே.
இருப்பது ஒரு உயிரே, அது உருகியே கரைகிறதே, நினைவுகள் கொள்வதனால் மனம் மறுபடி சருகிறதே. அன்பே அன்பே. ஐயோ கடவுளே.
என்னாச்சு நிம்மி?
அண்ணா, இதுங்க ரெண்டும் இன்னும் கனவுல இருந்து வெளியில வரல போலண்ணா.
சத்தம் போட்டு சொல்லிடாத நிம்மி, காதுல காதுல விழுந்துற போகுது.
அப்பவாது கண் முழிச்சா சரிதாண்ணா.
சரி வா, நம்மளே எழுப்பி விடுவோம் அவங்கள.
அதுதான் correct. Hello, excuse me, hello.
சொல்லுங்க.
நான் என்ன சொல்றது, போதும், டைம் அவுட், முடிஞ்சு போச்சு. நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம்.
என்னது, அதுக்குள்ளவா டைம் முடிஞ்சிருச்சு?
ஹாஃப் அன் அவர் ஆச்சு நாங்க வந்து.
ஓ, ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சோ? சரி, ஓகே ஓகே. ரவுடியை பார்த்துட்டே இருந்தா டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குது.
ஹலோ, என்ன அங்க முணுமுணு?
அட ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் உங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு போங்கம்மா.
அது அனன்யா வா போலாம். சரி நான் போறேன். ஐயோ பாத்துமா, வாய் வலிக்க போகுது. வாமா போலாம். என்னடி அக்கா, எதுக்குடி இப்படி கிண்டல் பண்ற? நான் கிண்டல் பண்ணலாமா? இன்னும் கொஞ்ச நேரத்துல விளக்கமாறு எடுத்துட்டு நம்ம அம்மா வருவா. ஓகேனா நீ இங்கே நில்லு. வேணாம் வேணாம், வாடி அக்கா போலாம். அந்த பயம் இருந்தா சரிதான். சரி வா போலாம்.
பாய்.
பை.
போதும்டா, கழுத்து கழுத்து சுளிக்க போதுடா, அங்கேயே திரும்பி பார்த்துட்டு இருக்க.
போங்க மாமா, கிண்டல் பண்ணாதீங்க.
ஐயோ, சரியில்லடா மவனே, இது சரியில்லை. சரிடா, உங்க அக்கா அங்க தேடிட்டு இருப்பா, வீட்டுக்கு போலாமா?
போலாம் மாமா. ஐயோ,
என்ன கார்த்திக், என்ன ஆச்சு? சொல்லு கார்த்திக், என்ன ஆச்சு?
இல்லை மாமா, அனன்யா கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கணும்னு நினைச்சேன்.
டேய், இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்ல?
என்ன மாமா?
அனன்யா நம்பர் என்கிட்ட இருக்கு, வா தரேன்.
ஓ சரி சரி மாமா, அப்பனா ஓகே அப்பனா ஓகே. வா மாமா போலாம்.
இன்னும் கொஞ்சம் நல்லா முத்திரும்டா, முத்திரும், எப்படியும் முத்திரும்.
சரி மாமா, எனக்கு ஒரு டவுட்டு.
உனக்கு எந்த டவுட்னா இருக்கட்டும், வா நடந்துகிட்டே பேசுவோம்.
சரி வாங்க. யோ மாமா நில்லையா, போயிட்டே இருக்க.
மரியாதை தேய ஆரம்பிச்சிச்சுடா. சொல்லு, என்ன உன் டவுட்டு?
இல்லை மாமா, இப்போ அனன்யா என்ன படிக்கிறா?
அனன்யா +2 படிக்கிறா. இதுல என்ன உனக்கு டவுட்டு? ஏன் நீயா விட்டு கேட்க வேண்டியதானே?
இல்லை மாமா, நான் அது கேட்கல, அதுக்கு பதிலாக வேற நிறைய பேசிட்டோம். சரி அது கேட்க மறந்துட்டேன், அதனால உங்ககிட்ட கேட்குறேன். சரி, இப்போ அனன்யா +2 படிக்கிறான்னா அவள் நிம்மி என்ன படிக்கிறா?
நிம்மியும் +2 தான் படிக்கிறா.
அது எப்படி மாமா, இவ அக்கா அக்கான்னு கூப்பிட்றாளே, அப்போ அவ காலேஜில் படிச்சிருக்கணும்.
கரெக்டு தான், நிம்மி காலேஜ் படிக்க வேண்டியவ தான்.
அப்புறம் என்ன ஆச்சு மாமா?
அப்புறம் என்ன ஆச்சுன்னா, நிம்மிக்கு ஒரு வருஷம் டைஃபாய்டு வந்துருச்சு. அந்த வருஷம் ரொம்ப சீரியஸா இருந்ததுனால அவளால ஸ்கூலுக்கு போக முடியல. அதனால அந்த இயர் ஃபுல்லா அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் அனன்யாவும் அவளும் இப்போ கண்டினியூஸா ஒரே ஸ்டாண்டர்ட்ல படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ ஓகே ஓகே மாமா, எனக்கு ரொம்ப நாளாக டவுட் இருந்தது. சரி அதான் அந்த டவுட் உங்ககிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கிட்டேன் மாமா. ஓகே, எனக்கு என் ஆள் +2 படிக்கிறா, அவ்வளோதானே?
கேட்டு தெரிஞ்சுக்கிட்டியா? இப்போ டவுட் கிளியர் ஆயிடுச்சா? போலாமா?
ஆமாம், ஒரு நிமிஷம், மறுபடியும் ஒரு டவுட்டு மாமா.
இப்போ என்னடா? அட டவுட்டுக்கு பிறந்தவனே, சொல்லுடா என்ன?
இல்லை, அனன்யா நல்லா படிப்பாளா?
நம்ம ஊர்லயே சாந்தி அக்கா பசங்க தான் ரொம்ப நல்லாவே படிப்பாங்க. அதுக்கப்புறம் சொல்லணும்னா நம்ம சுமதி அக்கா இருக்காங்கல்ல, அவங்களோட பொண்ணு சுஜிதா, அவ, இவங்க 3 பேர் தான் டாப்ல இருக்காங்களே.
ஓ ஓகே ஓகே மாமா. அப்போ அந்த ஆகாஷ் மாமா?
அவன் பயலுகளோட பயலுகளா விளையாடிட்டு இருப்பான்டா. அவன் பெருசா படிப்பான்னு சொல்ல முடியாது, படிக்க மாட்டான்னு சொல்ல முடியாது, ஆவரேஜா படிப்பான். சரி பையன் இல்ல, அதனால அவன் அப்படிதான் இருப்பான்.
ஓ ஓகே ஓகே மாமா.
இப்போ உன் டவுட் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சா? உன் ஆள் ரொம்ப சூப்பராகவே படிப்பா. அவ தான் ஸ்கூல்ல டாப்பர். அவளும் அவங்க அக்காவும் தான். போதுமா?
போதும் மாமா, போதும் மாமா, இது போதும் மாமா எனக்கு.
எப்பா சாமி, வீட்டுக்கு போலாம்டா, வாடா. உங்க அக்கா என்ன திட்டுவாடா, நான் என்னமோ உன்னை கூப்பிட்டு ஊர் சுத்துறேன்னு நினைச்சுட்டு பாவ. வா போலாம்.
சரி மாமா.
என்ன இவ வீட்டுக்கு வந்துட்டு கனவு கண்டுட்டே இருக்காளா?
அக்கா, நிம்மி அக்கா, அனன்யா அக்கா. அட சுஜி வந்திருக்கான்னு நினைக்கிறேன். வா சுஜி, இங்க தான் இருக்கோம் வா. அக்கா என்ன பண்றீங்க? நாங்க என்ன பண்ணுவோம் சுஜி, வெட்டியா தான் இருக்கிறோம். நீ வா. என்ன சுஜி ஹோம்வொர்க்லாம் முடிச்சிட்டியா? இங்க வந்திருக்க, என்ன விஷயம்? ஆமாக்கா, எல்லாமே முடிச்சிட்டேன்க்கா. ஒரு டவுட் மேக்ஸ்ல, சரி அதான் உங்ககிட்ட கேட்கலாம்னு வந்தேன்க்கா. ஓ சரி சரி சுஜி, எங்க புக் எங்க? அக்கா ஹால்ல வச்சிருக்கேன்க்கா. சாந்தி அக்கா சொன்னாங்க நீங்க பின்னாடி இருக்கீங்கன்னு, அதான் சரி வந்தேன். ஆமாக்கா, நான் வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, ஏன் அனன்யா அக்கா என்ன பார்க்கவே இல்ல? அங்க என்ன பண்றாங்க திரும்பி நின்னுட்டு? அவளா கனவு காண்டுட்டு இருக்கா. எப்படிக்கா நின்னுட்டவா கனவு காணுவாங்க? இவ கனவு காணுவா, நின்னுகிட்டு இல்ல பறந்துகிட்டே கூட காணுவா. வா சுஜி, அவ பக்கத்துல போய் தான் தட்டி எழுப்பணும் அவளை. அக்கா அக்கா இருங்க, நானும் வரேன். வா வா சுஜி. அனன்யா அனன்யா, கொஞ்சம் கூட அசைய மாட்டாங்கக்கா அவங்க. இப்ப பாரு. கார்த்திக் கார்த்திக், ஏய், என்ன இது நிம்மி மூஞ்சி கிட்ட வந்து நின்னுட்டு இருக்க? நீ கனவுல இருந்து எந்திரிக்கணும்னு தான் மூஞ்சி கிட்ட வந்து நின்னுட்டு இருந்தேன். சீ போ நிம்மி, என்னடி உனக்கு வேணும்? எதுக்குடி என்ன தொல்லை பண்ற? அக்கா இருங்க இருங்க. என்ன சுஜி? இல்லக்கா, நீங்க முதல்ல பேய் மாதிரி கத்துனீங்க அனன்யா அனன்யான்னு. அப்ப கூட அனன்யா அக்கா திரும்பவே இல்ல. ஆனா அதுக்கப்புறம் நீங்க அழகா கார்த்திக் கார்த்திக்னு சொன்னீங்க, உடனே அனன்யா அக்கா திரும்பிட்டாங்க. அப்படின்னா என்னக்கா அர்த்தம்? என்ன அர்த்தம் நான் கேக்குறேன்? நம்ம அனன்யா கிட்ட தான் கேட்கணும், கேட்டுடலாமா? சுஜி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சுஜி, அவ ஏதோ என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ எப்ப வந்த சுஜி? அக்கா என்கிட்ட ஏதோ மறைக்கிறீங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. சரி சரி, நீங்களே எப்ப சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அப்ப சொல்லுங்க. நான் இப்ப மேத்ஸ் டவுட்டுக்காக வந்தேன்க்கா. சரி வா சுஜி, நான் உனக்கு சொல்லி தரேன். நான் சொல்லி தர மாட்டேனா? ஏடி நான் சொல்லி தரேன்டி, நீ போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வாடி. முடியாது, நான் சொல்லி தரேன், நீ போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா. ஐயோ அக்கா தயவு செஞ்சு நிறுத்துங்க, நானே உங்களுக்கு என்ன காஃபி போட்டு எடுத்து வரவா? நான் எடுத்து தரேன், ரெண்டு பேருமே சொல்லி கொடுங்க. பாவம் சுஜி, என்னடி நிம்மி? சுஜி சுஜி பயப்படாத, நாங்க சும்மா தான் விளையாடணும், நாங்க ஒன்றும் சண்டைலாம் போட்டுக்கல. சரி வா வா, நானே போய் காஃபி எடுத்துட்டு வரேன். காஃபி குடிச்சிட்டு நம்ம மேக்ஸ் போடுவோம். அப்பாடா, நான் கூட கொஞ்ச நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டீங்களோன்னு நினைச்சிட்டேன்க்கா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி வா சுஜி போவோம். வரது சாந்தி அக்காவா? ஆமா சாந்தி அக்காவே தான். வாங்க அக்கா. வரமா, இதோ வரேன். சுமதி இப்ப எப்படிமா இருக்கு உடம்பு? ஆ பரவாயில்லைங்கக்கா. அப்பாடா, அங்க இருந்து இங்க வர்றதுக்குள்ள குறுக்கெலும்பெல்லாம் விட்டு போயிடும் போல இருக்கு. ஏன்க்கா எதுக்குக்கா இவ்வளவு தூரம் ஓடி வரீங்க? அது ஒன்றும் இல்லம்மா சுமதி, நீயே காலையில உடம்பு முடியலன்னு சொன்னியே, இப்ப எப்படி இருக்கு, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்டு போலான்னு வந்தம்மா. ஆ இப்ப கொஞ்சம் போல பரவாயில்லைங்கக்கா. நீங்க மதியம் எனக்கு ஒரு கஷாயம் வச்சு கொடுத்தீங்க பாருங்க, அது குடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல, உடம்பு வலிலாம் இல்லைங்கக்கா. லேசா தலை மட்டும் கொஞ்சம் கிறுகிறுன்னு இருக்க மாதிரி இருக்கு, அது கூட கொஞ்சம் படுத்து இருந்தா சரியா போயிடும்னு நினைக்கிறேங்க்கா. சரிம்மா, நீ ராத்திரிக்கு எதுவும் சமைக்காத சரியா? சுஜிதா எங்க வீட்டில் தான் இருக்கிறா, அவகிட்ட எல்லாத்தையும் கொடுத்து விடுறேன் நான். ராத்திரிக்கு நீ எதுவும் பண்ணாத, சுஜிதா வாங்க சாப்பிட வச்சு அனுப்புறேன். நீ ஆகாஷ்க்கும் கிருஷ்ணமூர்த்திக்கு மட்டும் நீ செஞ்சு கொடுத்தா போதும், தோசை மட்டும் ஊற்றி கொடு, நான் குழம்பு எல்லாம் நான் கொடுத்து விடுறேன் சரியா? ஆ சரிங்கக்கா, நல்ல வேலைங்கக்கா, நீங்க ஒரு பக்கத்துல இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்குதுங்கக்கா. இதுல என்னம்மா இருக்கு, நீ எனக்கு உடம்பு முடியலன்னா நீ செய்ய மாட்டியா? அந்த மாதிரிதாம்மா. கண்டிப்பாங்கக்கா. ஆமாக்கா, அமிர்தா வந்தா இல்லம்மா, அவங்க வீட்டுல விருந்தாளிகளா இருக்காங்க, அதனால அவ வரலம்மா. நானும் சரி இன்னும் இது வரைக்கும் ஃபோன் கூட பண்ணல இன்னும் அமிர்தாவுக்கு. இந்த வனிதாவையும் ஆளை காணுமேக்கா. எப்பவும் அமிர்தா கூடவே சுத்தின்னு கிடப்பா, இங்கேயும் ஆளை காணுமே, என்னன்னு தெரியலையே. அக்கா 100 ஆயுசுக்கோ வனிதாவுக்கு. கொஞ்சம் அப்படியே திரும்பி பாருங்களேன். ஆமா, இந்த வராளே, பாத்துக்கோங்க, வனிதாவுக்கு ஆயுசு 100. அது என்னமோ கரெக்டு தான். வாமா வனிதா. எக்கோ. வா வா. எக்கோ. உட்காருமா வனிதா. சொல்லுமா வனிதா, எங்க காலைல இருந்து இந்த பக்கம் ஆளையே காணோம்? ஏக்கோ, நானு நேத்து ஃபங்க்ஷன்ல நிறைய வேலை செஞ்சுட்டேன்க்கோ, அதனால எனக்கு ரொம்ப டயர்டா இருந்ததுங்கக்கோ, அதனால தூங்கிட்டேன்க்கோ. இப்பதான் ஒரு 4 மணி போல எந்திரிச்சேங்கோ, அதான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன்க்கோ. நீ வேலை செஞ்ச நேத்து என்ன வனிதா, நல்ல வேலை இங்க அமிர்தா இல்ல, அதனால நீ தப்பிச்சுக்கிட்ட. என்ன நாலு முடி இப்படி சொல்லுறீங்க? வேற எப்படி சொல்ல சொல்ற வனிதா? ஏ டன்னனக்கா நக்கா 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 டன்னனக்கா நக்கா, எங்க தலை எங்க தலை டிஆரே சென்டிமெண்ட்ல தார்மாரே. என்ன ஆச்சு இந்த அமிர்தாவுக்கு? போதும் போதுமா, நிறுத்து அமிர்தா. என்னம்மா அமிர்தா, வரும்போதே ஆட்டமும் பாட்டமும் இருக்கு, என்ன ஒரே சந்தோஷமா இருக்க போல இருக்கே. ஆமாங்கக்கா, பின்ன இருக்காதா பின்ன? நேற்று ஃபங்க்ஷன் எவ்வளோ கலகலப்பா நடத்தி கொடுத்தீங்க, அதுக்காக உங்களுக்கு ஒரு ஆட்டம் பாட்டெல்லாம் போட்டு காட்ட வேணாம். என்ன அமிர்தா, நாங்க நடத்தி கொடுத்ததுக்காக தான் இந்த ஆட்டம் பாட்டமா? ஆமா சுமதி அக்கா, நீங்க சாந்தி அக்கா தான் இழுவ, உங்களுக்காக தான்க்கா இது. நான் உங்களுக்கு இந்த இது ஆட்டம் பாட்டம் மட்டும் இல்லை, உங்களுக்கு நான் பெருசா செய்யணும். சரி செய்கிறேன், பொறுமையாக செய்கிறேன்க்கா. என்ன அமிர்தா, நீ எதுவுமே செய்யலைனாலும் பரவாயில்ல, நீ சந்தோஷமா இருக்கியா அது போதும்மா. ஆமாக்கா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்க்கா. சரிம்மா சரிம்மா. எங்கம்மா உங்க வீட்டுக்கு விருந்தாளிகளா வந்திருக்காங்க, நீ வரமாட்டேன்னு நினைச்சேன். இப்ப கூட இந்த சுமதி கிட்ட அதான் சொல்லிட்டு இருந்தேன். இப்பதான்க்கா எங்க சித்தி சித்தப்பாவை ட்ரெயின் ஏற்றி விட்டு வந்தேன். சரி ட்ரெயின் ஏற்றி விட்டு இது நேரம் இங்கே தான் வரேன் நான். உங்க சவுண்டெல்லாம் இங்கே தான் கேட்டுது, சுமதி அக்கா வீட்டாண்ட தான், அதான் இந்த பக்கமாவே வண்டி விட்டுட்டேன். சரி சரிம்மா, கிளம்பிட்டாங்களாம்மா எல்லாரும்? ஆமாக்கா, விடிய காலையில எங்க அம்மா அப்பா கிளம்பிட்டாங்க. இப்பதான் சாயங்காலம் போலதான் சித்தி சித்தப்பா கிளம்புனாங்கக்கா. என்ன அடி நட்டாச்சி, உங்க வீட்ல ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு, திங்கிறதுக்கு பண்டம் ஏதும் எடுத்துட்டு வராம வந்திருக்க. ஏன் இழுவா, நேத்தெல்லாம் வச்சு தின்னது உனக்கு பத்தலையோ? நான் எங்கடி தின்னேன்? ஆமா ஆமா, நீ திங்கல, நீ மூந்து மட்டும் தான் பார்த்தேன், நானும் அதை பார்த்துட்டு தான் இருந்தேன். சரிம்மா அமிர்தா. கார்த்தி தம்பியும் அந்த இன்னொரு பொண்ணு வந்திருக்காம, அவங்க ரெண்டு பேரும் போலையாம்மா ஊருக்கு? ஆமாக்கா, கார்த்தியும் மதுவும் இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. சரி இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நாளைக்கு. கார்த்திக் வந்து இங்கே ஆஃபீஸ் வேலையே நிறைய இருக்கு, எங்க சித்தப்பா விட்டுட்டு போயிருக்காங்க, அதை பார்த்துக்கிட்டு இருப்பான். கார்த்தியை பார்த்துக்க மது இருக்காக்கா. மது யாருமா, என்னம்மா வேணும் உனக்கு? மது வந்து எங்க சித்தப்பாவோட தங்கச்சி பொண்ணுங்கக்கா, கார்த்திக்கு அத்தை பொண்ணுக்கா. ஓ சரி சரிம்மா.
அப்போ மது வந்து கார்த்திக் தம்பியை கட்டிக்க போற பொண்ணுன்னு சொல்லுமா அப்படின்னு நாங்களும் தாக்கா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா கார்த்திக்கு இஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன்க்கா. என்னம்மா சொல்ற? ஆமாக்கா, அவன் பேசுறது பழகிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவனுக்கு பெருசா அவன் மேல இஷ்டம் இல்லைன்னு தான்க்கா தோணுது எங்களுக்கு. ஐயையோ, என்னம்மா சொல்ற அமிர்தா நீனு?